பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாடோய், ஜாலி ஜாலி ஜாலி. என்னம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னா திடுதிப்புன்னு வந்து நிக்கிற? வீட்டுக்கு போலியாடா செல்லம்? நான் அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் இருந்து பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு பாட்டு பாடிட்டு இப்போ நல்லவன் மாதிரி நடிக்கிறியாயா நீ? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல செல்லக்குட்டி. பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டா, பொண்டாட்டி வாரதுக்குள்ள அவளுக்கு நகை நட்டு சாரி எல்லாம் எடுத்து வைக்கணும்னு சொல்லி தாண்டா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். நீ அதை தப்பா எடுத்துக்காத செல்லம். அப்படியாங்க, உண்மையாங்க சொல்றீங்க? எனக்கு சேலை நகை எடுக்கத்தான் நீங்க அப்படியெல்லாம் பாட்டு பாடுனீங்களோ? அவங்கள தப்பா நினைச்சிட்டேங்க, மன்னிச்சிருங்க. சண்டாளி சாரி நகைன்னு சொன்னதும் வாயை பழக்கிறத பாருங்க, முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டிட்டு வந்துருவாப்பா. அப்புறம் எப்ப சொல்லும் வீட்டுக்கு போலான் இருக்க? மாமா வேணா அவனை கொண்டு விட்டுட்டு வரட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நான் பர்ஸை மறந்து வச்சுட்டு போயிட்டேன். ஆட்டோ வெளியே நிக்குது, பர்ஸ் எடுக்கத்தான் வந்தேன். சரிங்க, போயிட்டு வரேன். நம்ம போயிட்டு வரும்போது நம்ம புருஷன் நமக்காக சேலை நகை நட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்க போறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் கிளம்புவோம். சரிங்க மாமா, போயிட்டு வரேன். உடம்பு பார்த்துக்கோங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க சரியா? போயிட்டு வரேன். சரிடா செல்லம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி தங்கம். சப்பாடா, ஒரு வழியா சனியம் போயிருச்சு. போறதுக்காக என்னெல்லாம் பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. இல்ல இவளுக்கு சேலை நகை நட்டு தான் ஒரு கேடு. நம்ம தப்பிச்சோம்ப்பா சாமி.